எல்லாத்தையும் ஒரு நோக்கத்துக்கு செஞ்சுட்டாருன்னு வைங்களேன். எப்படியோ செஞ்சாச்சு, ஆட்சிக்கு வந்தாச்சு. அடுத்தது என்ன செய்வார் தெரியுமா? ஆட்சிக்கு வந்த 90 வீதமானவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இஸ்லாம் இல்லை என்றால் தன்னை மரியாதையில் உயர்த்தக்கூடிய இடத்துக்கோ அல்லது வணங்க சொல்லக்கூடிய இடத்துக்கோ போயிடுவார். மரியாதை நிமித்தம் வணக்கம் அப்படி என்கின்ற இடத்துக்கு போயிடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எலும்பி நின்றதற்காக நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் தனக்காக எலும்பி நிற்க வேண்டும், அவங்கள கூட சொல்லல, எலும்புறவங்களை கூட சொல்லல, எலும்பி நிற்க வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறாரோ அவர் நரகத்தில் தனது தங்குமிடத்தை ஆக்கிக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். விரும்பவே இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழ வேண்டாம், நீங்கள் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவனது அடிமை என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. நம்ம தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரியாதை நிமித்தம் அடியார் அப்படின்னு வச்சுக்கிறோம். அடிமை என்ற வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்ற நேரத்தில் அடிமை என்போம், நபிகளார் சொல்ற நேரத்தில் என்ன செய்வோம்? அடியார் அப்படின்னு சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தது. நபி அவர்களை புகழ வேண்டும் என்ற வார்த்தையை நம்ம சொல்லுவோம். நபி அவர்களை புகழ வேண்டும் என்று சொல்லுவோம். அந்த புகழ்ல என்ன வார்த்தை தான் புகழ். புகழ்ல என்ன இருக்குது? பிரார்த்தனை. புகழ்ல என்ன இருக்கிறது? பிரார்த்தனை. அஸ்ஸலாத்து அலன் நபி யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் பொழிதல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது அருள் பொழிவாயாக, அவருக்கு ரஹ்மத்து செய், அவர் நமக்கு அது காட்டிய வழிக்காக, நம்மளை நேர்வழியில் எடுத்ததற்காக அவருக்கு ரஹ்மத்து செய் என்ற பிரார்த்தனையை தவிர எழும்ப வேண்டாம்.